Audio Jungle.
Ezhuthur R D D பிரதான வீதி மூன்றாம் குறுக்கு தெரு மூன்று மில்லியன். கீரி முருகன் வீதி தொடக்கம் கடற்கரை வீதி திருத்தம் ரெண்டு மில்லியன். தரவங்கோட்டை பனை அபிவிருத்தி சபை வீதி ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். தலைமன்னார் பிரதான வீதி பெரியகம மூன்றாம் குறுக்கு வீதி ரெண்டு மில்லியன். தோட்டக்காடு முருகன் கோவில் உள்ளக வீதி ஒன்று தசம் அஞ்சு மில்லியன். சுந்தரர் வீதி கிரவல் வீதி புனரமைத்தல் ஒரு மில்லியன். பட்டிதோட்டம் அன்னை தெரசா வீதி புனரமைப்பு ரெண்டு மில்லியன். பெரியகமம் பிரதான வீதி ஏழாம் குறுக்கு வீதி அமைத்தல் மற்றும் வடிகால் அமைத்தல் ரெண்டு மில்லியன். பெரியகமம் பிரதான வீதி ஆறாம் குறுக்கு வீதி அமைத்தல் மற்றும் வடிகால் அமைத்தல் ரெண்டு மில்லியன். செல்வநகர் பிரதான வீதி கொங்கிரீட் வீதி அமைத்தல் ரெண்டு மில்லியன். சாவக்கட்டு வட்டாரம் புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி வீதி மூன்றாம் குறுக்கு வீதி வடிகால் அமைத்தல் ரெண்டு மில்லியன். தாழ்பாடு பெரியகமம் இணைப்பு வீதி நாலாம் குறுக்கு வீதி ரெண்டு மில்லியன். அன்னை தெரசா வீதி மீதி வீதி அமைத்தல் மூன்று மில்லியன். சிறிய குறுமட வீதி இரண்டாம் குறுக்கு வீதி வடிகால் அமைத்தல் மூன்று மில்லியன். சவுத்பார் வட்டாரம் சவுத்பார் உள்ளக வீதிகள் அமைத்தல் ரெண்டு மில்லியன். தாழ்பாடு பிரதான வீதி எமில் நகர் ஆறாம் குறுக்கு வீதி புனரமைத்தல் ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். சாந்திபுரம் பிரதான வீதி ஏழாம் குறுக்கு வீதி ரெண்டாம் ஒழுங்கை ஒரு மில்லியன். சாந்திபுரம் பிள்ளையார் கோயில் வீதி அமைத்தல் ஒரு மில்லியன். எமில் நகர் அறுபத்தஞ்சு காணி திட்டத்திற்கு விளையாட்டு மைதான மைதான பின் வீதிக்கு கிரவல் நிரவுதல் கல்வெட்டு அமைத்தல் ஒரு மில்லியன். ஜிம்ரோ நகர் சென்ட் சேவியர் மிகுதி வீதி கிரவல் வீதி மிகுதி வீதி அமைத்தல் ஒரு மில்லியன். தாழ்பாடு பிரதான வீதி எமில் நகர் இரண்டாம் குறுக்கு வீதி அமைத்தல் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன். பனங்கட்டிக்கொட்டு வட்டாரம் சனசமூக நிலையம் கட்டடம் புனரமைப்பு நாலு தசம் அஞ்சு million. Saint Mother Teresa road first cross ஒரு மில்லியன். மீளெழுச்சி கட்டடம் தொடக்கம் மீனவ சங்க கட்டடம் வரைக்குமான வீதி புனரமைத்தல் ரெண்டு மில்லியன். அறுபத்தஞ்சு வீட்டு திட்டம் குறுக்கு வீதிகள் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன். லூட்ஸ் வீதி ஒன்று தொடக்கம் ஏழு வரையான உள்ளக வீதிகள் புனரமைத்தல் ஒரு மில்லியன்.
பெற்றா வட்டாரம் வயல் வீதி மிகுதி கான் அமைத்தல் ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். பெரிய கடை சனசமூக நிலைய முன்வீதி புனரமைப்பு வடிகால் புனரமைப்பு ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். வைரவர் கோயில் வீதி வடிகால் அமைத்தல் ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். கன்னியர்மட வீதி கான் அமைத்தல் ஒரு மில்லியன். பெற்றா முதலாம் குறுக்கு வீதி கான் அமைத்தல் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன். உப்புக்குளம் வட்டாரம் பாரதியார் வீதி புனரமைத்தல் மற்றும் வடிகால் அமைத்தல் நாலு மில்லியன். லக்ஷ்மி வீதி தொடக்கம் அன்னை இல்லம் வீதி வரை அன்னை இல்லம் வீதி ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். அன்னை இல்லம் வீதி இரண்டாம் குறுக்கு தெரு மிகுதி வீதி புதிதாக வடிகால் அமைத்தல் ஒன்று தசம் அஞ்சு மில்லியன். மனோர குருக்கள் வீதி வடிகால் அமைத்தல் ஒரு மில்லியன். காட்டுப்பள்ளி வீதி எட்டாம் குறுக்கு வீதி ரெண்டு மில்லியன். குருசுகோயில் வீதி முதலாம் முதலாம் குறுக்கு வீதி ஒரு மில்லியன். புதிய மூர் வீதி வடிகால் அமைப்பு ஒன்று தசம் எட்டு மில்லியன். மூர் வீதி மூன்றாம் குறுக்கு வீதி முதலாவது ஒழுங்கை சைபர் தசம் ஏழு மில்லியன். மூர் வீதி மூன்றாம் குறுக்கு வீதி சிறைச்சாலை வீதி புனரமைத்தல் ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன். ஜன்னத் நகர் உள்ளக குறுக்கு வீதி ஒழுங்கை மூன்று மில்லியன். பள்ளிமுனை வட்டாரம் ஐம்பது தொண்ணூத்தெட்டு வீட்டு திட்ட வீதி புனரமைத்தல் மூன்று மில்லியன். பள்ளிமுனை புனித தோமஸ் வீதி புனரமைத்தல் மூன்று மில்லியன். பள்ளிமுனை புனித லூட்ஸ் வீதி எட்டாம் குறுக்கு வீதி இரண்டாம் ஒழுங்கை வீதி புனரமைத்தல் மூன்று மில்லியன். பள்ளிமுனை தபால் அலுவலக அடுத்த வீதி அமைத்தல் Pallimunai post office next road ஒரு மில்லியன். இதில் இந்த திட்டங்கள் மக்களால் முன்மொழியப்பட்ட திட்டங்களும் கௌரவ சபை உறுப்பினர்களோடு கலந்து ஆலோசித்ததற்கு இணங்க இந்த திட்டங்கள் முன்மொழியப்பட்டிருக்கின்றன. இதில் ஏதாவது கருத்துக்களை நீங்கள் முன்வைக்க விரும்பினால் முன்வைக்கலாம்.
சனசமூக நிலைய வீதி எயிட் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் போட்டிருக்கு. ஆனால் இங்கே அலோகேட் பண்ணின பட்ஜெட்டில் அலோகேட் பண்ண அமௌண்ட் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன். அது அப்படின்னா நீங்கள் பாதியை தான் அலோகேட் பண்ணுறீங்களா? எல்லா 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 வட்டாரத்துலையும் அப்படி ஒரு இது இருக்குது. நான் இந்த
இல்லை இல்லை, எல்லா வட்டாரத்துலையும்னா மக்களால் முன்மொழியப்பட்ட திட்டங்கள் எல்லாத்தையும் கொடுத்து இதில் முன்னிலைப்படுத்தி செய்ய போகிற திட்டங்களை நாங்கள் அங்கால இந்த இதில் மார்க் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
ம் இல்லை இல்லை முன்னிலைப்படுத்தி செய்கிற திட்டங்களில் தான் இப்போ எஸ்டிமேட் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருக்குது. நீங்கள் பெரிய பெட்டா வட்டாரத்தில் ரெண்டாவது பாருங்களேன், பெரிய கடை சன சமூக நிலையம்.
ம்
மொத்தம் பத்து மொத்தம்
இல்லையே.
எயிட் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வந்து எஸ்டிமேட் இருக்கு.
இல்லை, பத்து மில்லியன்.
இல்லை, மேல் எஸ்டிமேட்.
அதில் நீங்கள் இதில் எந்த திட்டத்தை மாற்றணும், மாற்றி அமைக்கணும்னு சொன்னால் அதை மாற்றி அமைக்கலாம்.
ஓ, இதை நான் பின்னுக்கு போட சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டேன். இது முன்னுக்கு வந்து இந்த சனசமூக நிலைய இது வந்து பின்னுக்கு நான் வந்து கான் வந்து அதாவது வைரவ கோயில் கான் இந்த
எதை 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 பின்னு போட சொல்றீங்க? பெரிய கடை சனசமூக நிலையம் முன்வீதி புனரமைத்தல் வடிகால் புனரமைப்பு ரெண்டு தசம் அஞ்சு மில்லியன், அதை செய்ய வேணாம்னு சொல்றீங்களா?
ஓ ஓ அதை வந்து என்னென்னா நான் சொன்னது என்னென்னு சொன்னால் இந்த சின்ன சின்ன வேலைகள், அதாவது சின்ன அமௌண்ட்டுகளால் உள்ள வேலைகளை வந்து முதல்ல, அதாவது காணுகளை முன்னுரிமைப்படுத்தி வேலை செய்ய சொல்லி தான் நான் அதில் சரியாக இது செய்து நானும் மார்க் பண்ணி கொடுத்துட்டு தான் போனேன்.
அப்போ எந்த இதில் எந்த வேலையை நீங்கள் செய்ய சொல்கிறீங்க?
இந்த பெரிய இடம் மற்றது எயிட் பாயிண்ட் ஃபைவ் மில்லியனில் இதை மேலே கொண்டு வந்தது எனக்கு அது உடன்பாடு இல்லை. அதை வந்து எனக்கு கீழே கொண்டு வரணும். என்னென்னு சொன்னால் அதை வந்து ஒரே வேலை திட்டமாக முடிக்கணும். அது செய்தால் ஒண்டா செய்யணும். இப்போ இந்த வருஷம் இதை நீங்கள் செய்து கொண்டு
சரி, அதை நீங்கள் மா இதில் இப்போ அதுக்கு மாற்று திட்டமாக எதை நீங்கள் வைக்கணும்னு சொல்றீங்க? அதை நாங்கள் அதை வைப்போம்.
ஓ அதை வந்து நீங்கள் கீழே கொண்டு வந்து போட்டு இதில் கீழே உள்ள சின்ன அந்த இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியனுக்குரிய வேலை ஏதாவது கீழே இருந்துச்சுன்னா அதை
பெட்டாமலம் மீன் சந்தை அதுவும் இல்லை.
அதே மாதிரி இதில் பாருங்க, வைரவ கோயில் வடிகால் அமைப்பு டூ மில்லியன் வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்குது. ஆனால் வந்து பட்ஜெட்டில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் ஒதுக்கி இருக்குது. அது என்ன ரீசன்னு தெரியலை. மற்றது கன்னியர் மட கான் வீதியும் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் வந்து எஸ்டிமேட் பண்ணியிருக்கு, ஒன் மில்லியன் ஒதுக்கி இருக்குது. இதை நான் முழுசாவே போட சொல்லி சொல்லியிருந்தேன். நான் ஏதாவது ஒரு வேலை முழுசாக நடக்கணும்ன்றது என்னோட கருத்து. எந்த திட்டத்தில் வந்து டூ மில்லியன் போட்டு ஏன் நீங்கள் டூ பாயிண்ட் மில்லியன் மில்லியன் வந்து பட்ஜெட்லேருந்து எடுக்கிறீங்கன்றது அதை எனக்கு அது ஒரு விளக்கம் வேணும்.
கொப்பி பண்ணிக்க மாறும், கொப்பி பண்ணிக்க மாறும், கொப்பி பண்ணிக்க மாறும், மாறும்.
எஸ்டிமேட் டூ மில்லியன் போட்டு
அது டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் தான் அது. அந்த
டூ டூ இல்லை, டூ மில்லியன் தான் சரி.
அப்படி அப்படின்னு சொன்னால் இங்கே டோட்டல் மாறுதல்லோ.
டூ மில்லியன்
ஓ, அதுக்கேற்ற மற்றது கூட்டுவோம். மற்றது கன்னியர் மட வீதி, கன்னியர் மட வீதிக்கு ஒரு தசம் அஞ்சு மில்லியனை போடுவோம்.
ஓகே, மற்றது இந்த கன்னியர் மட வீதி வந்து கான் இருக்குது தானே, கன்னியர் மட வீதி கான் இருக்குது தானே, அது டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருக்குது. அது டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அந்த வேலையை முழுசா
கன்னியாகுமரி கான் அமைத்தல் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் இருக்கோ?
இருக்குது. ஆனால் ஒன் மில்லியன் தான் ஒதுக்கி இருக்குது. அது டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டு முழுசா அந்த வேலையை முடிச்சுங்க.
ஓ ஆ ரைட், ஓகே. அப்போ அதை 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 திருக்குவோம். ஓகே.
ஓ அப்போ
திட்டத்தை சமர்ப்பித்திருக்கீங்க. இருந்தும் சில விஷயங்களை நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். இதில் நீங்கள் எல்லாருக்கும் டென் மில்லியன் போட்டிருக்கீங்க, ரெட்டை தொகுதிக்கு டுவெண்ட்டி மில்லியன் போட்டிருக்கிறீங்க. இதில் சவுத் பார் வட்டாரம்ன்றது வந்து ஒரு பெரிய தொகுதி. அதில் வந்து இட இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்படுற ஒரு வட்டாரம் சவுத் பார் வட்டாரம். அதில் நீங்கள் டென் மில்லியனை போட்டு வச்சுருக்கீங்க. டென் மில்லியனில் சாதாரணமாக சவுத் பார் வட்டாரத்தில் ஒரு ரோட் கூட போட இயலாது. அந்த விஷயத்தில் நீங்கள் ரெட்டை தொகுதிக்குரிய மாதிரி எவ்வளோ ஒதுக்கீடு செய்திருக்கோ அதே மாதிரி சவுத் பார் வட்டாரத்துக்கும் நீங்கள் ஒதுக்கீடு செய்து சமநிலைப்படுத்தணும்னு கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். மற்ற அந்த வரவு செலவு திட்டத்தை பின்னுக்கு கொண்டு வந்திருக்கலாம். சரி.
வெள்ளத்தாலையும் அனர்த்தத்தாலையும் பாதிக்கப்படுறது கூடுதலாக மன்னார் நகரத்துக்குள்ளேயே கூடுதலான பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒரு வட்டாரம் சவுத்பார் வட்டாரம். எனவே கௌரவ உறுப்பினரை கருத்தை நாங்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தி மேலதிகமாக நிதிகள் கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் அதை
இந்த பள்ளிமுனை வட்டாரத்தில் வந்து அது ஒரு பெரிய பிரதேசம் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு.
மற்றது கௌரவ உறுப்பினர் கூறியது போல் வந்து மூர் வீதி வட்டார மூர் வீதிக்கு வந்து அஞ்சு தசம் அஞ்சு மில்லியன் தான் ஒதுங்கி காசு. மற்றது முழுக்க உப்பு குளத்துக்கு தான் போ போதும் போட்டிருக்குது.
ம்
ஆனால் வேலை வந்து அங்கிட்டு கூட இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த காசு காணாது இங்கே செய்கிறதுக்கு. காணுக்கு நான் போட சொல்லியிருக்கிறேன் வந்து மூர் வீதி வடிகாலம் இந்த ஒன்று தசம் எட்டு மில்லியன் போட்டு ஒன்று தசம் எட்டு மில்லியனில் கான் செய்ய இயலாது. சரியா? மற்றது இன்னொரு ரோட்டு ஒன்று போட்டிருக்கிறாங்க, அது ஓகே. மற்ற இந்த மூன்று என்ன இன்னொரு தசம் எழுபது ஓ எழுபது எழு ஓ
ஏழு லட்சம் ஏழு லட்சம் வரும்.
கொஞ்சம் ஏழு லட்சம் ஒன்று ரெண்டு மூணு ஐம்பத்தஞ்சோ ஐம்ப அஞ்சு தசம் அஞ்சு மில்லியன் தான் ஒதுக்கி இருக்குது காசு.
நூறு வீதி மூன்றாம் துருசியை முதலாவது ஒழுங்கு ஏழு என்னத்துக்கு
மூணு
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சோ
நூறு வீதிக்கா?
இருபது டூ மில்லியன் ஒதுக்கணும்.
ரெண்டு கோடி ஒரு கிலோ வந்துருக்கு.
டூ மில்லியன் ஒதுக்குனாலும் இவர் இங்கிட்டு உள்ள எல்லாத்துக்குமே வேலை போயிட்டு இதுக்குள்ள வேலை.
எங்களுக்கு மேலதிகமாக மத்திய அரசாங்கத்தினூடாக வர காசும் மற்றது வடமாகாணத்திலிருந்து வர காசையும் நாங்கள் அதை கருத்தில் கொண்டு பெரிய வட்டாரங்களுக்கு அந்த வேலை திட்டங்களுக்கு நாங்கள் காசு ஒதுக்குவோம்.
நமது மாநில கூட்டு உறுப்பினர் சொன்னது போல் இந்த சவுத் வட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி மிகவும் குறைவாக இருக்குது. அந்த இனி வரும் காலங்களில் என்ன கருத்தை கொண்டு சொன்னால், அந்த வாய்க்கால் அமைப்புகள் இப்பயும் பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி ஓட இல்லாது, அந்த கடல் தண்ணி உள்ளே வருது. அதுக்கு இன்னும் இனி வரும் காலங்களில் மேலதிக நிதி ஒதுக்கணும்னு சொல்லி சபையின் கூட கேட்டுக்கொள்கிறேன். மற்ற அந்த துரிசுகள் பாழடைஞ்ச நிலையில் இருக்குது, அதை உடனடியாக திருத்த வேலைகளுக்கு.
அதுக்கு தான் நாங்கள் இந்த மத்திய அரசாங்கத்தோட கதைச்சது என்னென்னா, அது ஹைட்ராலிக் பம்ப் ஊட்டி தான் நீ அதை அந்த அதை ஆப்ரேட் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் மக்கள் வந்து அதை திறந்து மூடுறதெல்லாம் கடினமான பிரச்சனை. ஆமிட்டையும் கதைச்சது உங்களுக்கு தெரியும் தானே, ஆமியும் வந்து ஹெல்ப் பண்ணவங்க அதில். அதெல்லாம் பழுதடைஞ்சிக்கு ஒன்று ரெண்டு அந்த இதை வீலை கூட கலட்டிக்கொண்டு போயிட்டாங்க அதில் இருந்த வீலை. அது நீ அந்த ஹைட்ராலிக் பம்பில் தான் அந்த அதை உயர்த்துறை பதிக்கிறதுக்குரிய வேலையை பார்க்கணும் நாங்கள்.
ஏன்னா இப்போதைக்கு அது அத்தியாவசிய தேவை உண்டு, கட்டாயம் செஞ்சு முடிக்கணும் அந்த இதுக்குள்ளே.
அதுக்கு மத்திய அரசாங்கத்தில் உதவி வேணும். நீங்கள் தான் அதை காய்க்கணும்.
சார் தலைவர், நான் ஏற்கனவே வந்து அடையாளப்படுத்திருக்கோம் தான் தலைவர். ரெண்டு கல்வெட்டுக்குரிய இடம் துருஸ் போடுறதுக்கு புதுசாக அமைக்கிறதுக்கு இப்போ இவ்வளத்தையும் செய்கிறதுக்கு நமக்கு நிதி நிறைய தேவைப்படுது.
ம் ம் ம்
அதால் ஏற்கனவே அந்த மணியண்ட
இல்லை, இப்போ மத்திய அரசாங்கம் எங்களுக்கு ஐநூறு மில்லியன் வந்து மன்னார் நகர சபையில இந்த வடிகால் அமைப்புகளை புனரமைக்கிறதுக்காண்டி ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த முறை எங்களுக்கு அதிலே முதல் கட்டமாக எண்பது மில்லியன் ஒதுக்கி இருக்கிறாங்க. எங்களோட இதுக்கு என்னதுக்கு கொம்பசியாட்டில் திண்ம கழிவு ஆற்றலை முகாமைத்துவம் செய்கிறதுக்கு எண்பது மில்லியன் முதல் கட்டமாக ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ அதே மாதிரி ஐம்பது கோடி ரூபாய் ஐநூறு மில்லியன் வந்து வடிகால் அமைப்புக்கு ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த முறை பட்ஜெட்டில்.
இல்லை, நான் சொல்கிறேன் தலைவர், ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கிற துருசுகளை திருத்தாமல் ஏ- ஏற்கனவே நான் அடையாளப்படுத்திருக்க ரெண்டு இடம், அந்த ரெண்டு இடத்தால தான் கடல் தண்ணி உள்ளுக்கு வரலாம்.
ம் ம்
ஒன் ஒன்று ஓ மணியாண்ட பாத்திக்கு அருகில் ஒன்றும், அஹ், முதலாவது துருசுக்கு அருகில் ஒரு துருசு அமைச்சு கொண்டார்.
அந்த ரெண்டு இடத்துல பிரதானமாக துருசு ரெண்டு அமைச்சே சரியாகும்னு நினைக்கிறேன்.
அது ஓட்டோவாக திறக்கிறதா ஏற்கனவே நம்ம பள்ளிமனையில் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பெரிய இடைக்குள்ள ஒன்று இருந்தது முதல் பெரிய மீன் காணுது. அதே மாதிரி சிஸ்டத்தை கொண்டு தான் நல்லா. ஏன்னா ஓ ஏன்னா நிதியை போட்டு வீணாக்காமல் அதுக்குரிய வேலை திட்டத்தை ஒரே வேலையாக முடிச்சு விடுறதா நல்லா நினைக்கிறேன்.
பள்ளிமுனையும் பழுதடைஞ்சு தான் இருக்குது. அதுவும் பழுதடைஞ்சு தான் இருக்கு, தண்ணி உள்ள வரும்.
தவிசாளர், செயலாளர், ஒற்றை தொகுதி என்ற அடிப்படையில் இனிவரும் காலங்களில் அது பார்க்காது கூடியளவான நிதியினை சவுத் வட்டாரத்துக்கு ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பாதத்திலே அபிவிருத்திக்காக பெருந்தொகை நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்காக நான் இந்த தலைவருக்கும் நிர்வாகத்துக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய் இதுவரையும் இல்லாத மாதிரி எங்களோட அபிவிருத்திக்கு ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதை விட நான் ஒரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகின்றேன். ஓரளவுக்கு மக்கள் பங்களிப்போடு தான் இந்த அபிவிருத்தி வேலைகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கடந்த காலங்களில் சில சில குறைபாடுகள் இருந்ததை நான் அவதானித்திருக்கிறேன். அதாவது பிரதேச செயலகங்களாலும் மாவட்ட செயலகங்களாலும் நிதி ஒதுக்கப்படும் போது அது இந்த நகர சபையினுடைய அறிவுறுத்தலையோ அல்லது ஆலோசனைகளோ பெற்றுத்தான் அந்த நிதி ஒதுக்கப்பட வேண்டும், அந்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும். கடந்த காலங்களிலே அவர்களாகவே சில இடங்களை தெரிவு செய்து சில அபிவிருத்தி வேலைகள் செய்ததனால் பல இடையூறுகளை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். என்னென்னா நாங்களும் நிதி ஒதுக்கி இருக்கோம், அவர்களும் எங்களுக்கு அறியாமல் பல நிதிகளை ஒதுக்கி சில வேலை திட்டங்களை செய்திருக்கிறார்கள். அவ்வாறாக இப்போ கடந்த முறையும் அவ்வாறு நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இந்த அறிவித்தலை நாங்கள் மாவட்ட செயலகத்துக்கும் அல்லது பிரதேச செயலகத்துக்கும் ஏனைய அபிவிருத்தி செய்யக்கூடிய திணைக்களங்களுக்கும் நாங்கள் ஒரு அறிவுறுத்தலை வழங்க வேண்டும். அபிவிருத்தி வேலைகளை செய்யும் போது நகரசபையினுடைய ஆலோசனையை பெற்று அந்த இடங்களை தெரிவு செய்யுமாறு, நிதி அவர்களாக இருந்தாலும் வீதிகளையோ அல்லது வாய்க்கால்களையோ அமைக்கும் போது அந்த இடங்களை தெரிவு செய்யும் போது நகரசபையினுடைய ஆலோசனையை பெற்று செய்யும் போது இந்த கீழ் குறிப்பிட்ட இந்த இதை விடுபட்ட இடங்கள் ஏற்கனவே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு இங்கே கீழே விட விடப்பட்டிருக்கிறதே அங்கே தெரிவு செய்து நாங்கள் எங்களுடைய வேலை திட்டங்களை ஆரம்பிக்கலாம். ஏன்னா கடந்த காலங்களில் நல்ல அனுபவம் ஒன்று இருக்கின்றது. இந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர் என்று சொல்லி ஒன்றை உருவாக்கி அந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர்ல நாங்கள் நகரசபையால் ஒதுக்கப்பட்ட நிதியிலையும் அந்த வேலையை செய்யல, அந்த ஒரு லட்சம் கிலோமீட்டர்லையும் வந்து வேலை செய்யல. ஆகவே இந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இந்த வரைக்கும் நாங்கள் அந்த மக்களுக்கு பதில் சொல்லிக் கொள்ளலாமல் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் இவ்வாறான சில தவறுகள் நடந்தவைனால், அரசியல்வாதிகள் தங்களுக்கு தேவையான வீதிகளை புனரமைக்க முயன்றமையினால் நாங்கள் செய்ய வழிகிட்ட வேலைகள் செய்ய முடியாமல் போனது. அங்க பார்த்தா ஆளுநர் சொல்றார், இங்க இங்க நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே இந்த வேலையை நிப்பாட்டுங்க. ஆகவே அந்த வேலையும் நடக்கிற இந்த வேலையும் நடக்கிற மக்கள் நடுத்தெருவில் நிற்கிறார்கள். அவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளிக்காது எதிர்வரும் காலங்களிலே நகர சபையினுடைய ஆலோசனையை பெற்று அபிவிருத்திகளை செய்வதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்குமாறு கௌரவ தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அதில் நான் சாவக்காட்டு வட்டாரத்தில் பெரிய ஒரு பிரச்சனைக்கு முகம் கொடுத்தோம். என்னென்னு சொன்னால், ஒரு வடிகால் அமைப்பு ஒன்று அமைக்கிறதுக்கு போய் கடைசியில் அந்த எங்களோட டிஓக்கும் அறிவித்தல் இல்லாமல் தங்கட பாட்டிலேயே கன்றாக்காரர் வேலையை தொடங்கி மதில பூரணமாக உடைச்சி அந்த இடத்துல எப்படி தோண்டணும் எப்படி வெட்டணும்ன்ற ஒரு இது இல்லாமல் டிஎஸ் ஆஃபீஸால் ஒரு சனசமூக நிலையத்துக்கு மாதர் சங்கத்துக்கு அந்த கன்றாய் கொடுத்து ஒரு கன்றாய் கொடுக்கப்பட்டிருக்கு.
மாதர் சங்கம்.
பிறகு நானும் போய் அந்த இடத்துல பார்த்தேன், கௌரவ உறுப்பினரும் வந்து பார்த்தவர் அந்த இடத்த. பிறகு நான் உடனடியாக அந்த மாதர் சங்கத்துக்கும் அதே போல் அந்த கண்ட்ராக்ட் செய்கிற ஆளுக்கும் உடனே சொல்லிட்டேன், இது உங்களோட தவறுதலால் எங்களோட டீயோட மேற்பார்வை இல்லாமல் உடைக்கப்பட்ட மாதிரி உடனடியாக பூரணமாக இருந்த மாதிரி அந்த மதிலை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு எழுத்து மூலமான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இவ்வாறான பிரச்சனைகளை நாங்கள் முகம் கொடுக்காம இருக்கணும்னு சொன்னால் உண்மையிலே இந்த மாவட்ட செயலகத்திலையும் பிரதேச செயலகத்தாலையும் முன்னெடுக்கப்படுற வேலை திட்டங்களை எங்களுக்கு முன் அறிவித்தல் தரணும். அதே நேரம் எங்கட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களோட மேற்பார்வையில் இந்த வேலை திட்டங்கள் இடம்பெறணும் என்று இந்த கௌரவ சபை ஏகமனதாகவோ தீர்மானம் என்று நான் கொண்டு வரணும். ஏன்னா இது கண்டிப்பாக சொன்ன விஷயம் முக்கியமான விடயம்.
Audio Jungle.